வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து எட்டு மணி. எட்டு மணிக்கு எந்திரிச்சு வீடியோ போடணும். தொண்டெல்லாம் கட்டிருச்சு மக்களே. ரெண்டு நாளாக மழை மதுரையில். ரொம்ப தூரம் அலைஞ்சு நிறையா விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தோம். முக்கியமாக வளவளன்னு பேச வரல மக்களே, ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிச்சிடுறேன். இன்றைக்கி வந்து காலையில் ஒரு கரெக்டாக ஒரு பத்து மணிக்கு அக்காவை போய் பார்க்க போனோம். sumi அக்காவை பார்த்துட்டு அவங்க வீட்டில் விட்டுட்டு நான் உங்கள் வீடியோ போட்டுட்டு, அக்கா உங்கள் லைஃப் உங்கள் ஜேர்னி நீங்கள் தான் பார்த்துக்கணும், நீங்கள் தான் சில முடிவுகள் நீங்கள் தான் எடுக்கணும், உங்கள் லைஃபுக்காக நீங்கள் தான் போராடணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிவிட்டு, அதுக்கப்புறம் வந்து நேற்று மக்கள்லாம் சொன்னீங்க ஸ்ட்ரைக் கொடுக்க சொன்ன சேனலுக்கு என்னாச்சு அப்படின்னு. சம்பளத்தை பற்றியும் கேட்கணும் உங்கள்கிட்ட. சம்பளம் எப்படின்னா பண்ணுறாங்க வைக்கிறாங்கன்னு தெரியல. நான் சொன்ன மாதிரி நான் பண்ணிட்டேன். மக்களுக்கு கேட்டாங்க, கேட்ட மாதிரி நானும் பண்ணிட்டேன். அது ஆக்டிவேட் ஆயிடுச்சு. நீங்களும் அக்கா அதாவது சம்பளம் தருவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற டாபிக் வந்து ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்கு. சம்பளம் தராங்க தரல அப்படின்ற விஷயத்தையும் இன்னைக்கு தெரிஞ்சிடும்னு நினைக்கிற மக்களே. அதனால் வந்து மோஸ்ட்லி இன்னைக்குள்ளே வந்து எல்லாத்துக்கும் ஒரு முடிவு தெரிஞ்சிடும், எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு தெரிஞ்சிடும். நேற்று வந்து சிக்கா நிலைவை நானும் பார்த்தேன். மன்னார்குடி பொண்ணுன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து குமரேசன் தப்பு தப்பாக பேசுகிறான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தாங்க. அதையும் நான் பார்த்தேன். எதுக்கு இந்த இடத்துல அதை மென்ஷன் பண்ணுறேன்னா, எங்களுக்கெல்லாம் சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை. எனக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் இருந்துச்சுன்னா இந்த இட இந்த இண்டஸ்ட்ரியில் யூடியூப்பில் பேசுகிறவங்க எல்லாத்தையும் அப்படி இறுக்கி பிடிச்சி இறுக்கி பிடிச்சி வச்சுக்கலாம். அந்த மாதிரி எனக்கு தோணும் எப்பயுமே. நம்மளாம் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஒரு எஜுகேட்டட் ஃபேமிலியாக இருந்து ஓரளவுக்கு ஃப்ரீயாக ஃபேமிலியாக இருந்தோம்னா இதெல்லாம் ஹேண்டில் பண்ணலாமே, இவங்களை அப்புறம் டீல் பண்ணலாமே, இவங்களை பூராமே வந்து இப்படிலாம் மனக்குறை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம ஒரு உங்க மேலே ஒரு பெட்டிஷன் போட்டு பண்ணலாமே அப்படின்றது எனக்கு தோணும். பட் பட் நம்ம அப்படி இல்லை. எனிவே இன்றைக்கி காலைல என் வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் thank you so much. சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கலாம், போயிருக்கலாம். ஆனால் பட் நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு மக்கள் சொன்ன விஷயத்தை நான் கரெக்டாக பண்ணிகிட்டே நினைக்கிறேன் மக்களே. ஏன்னா வந்து sumi அக்காவை சேவ் பண்ண சொன்னீங்க, சேவ் பண்ணிட்டேன். சேவ் பண்ணதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல வந்து பத்திரமா தங்க வச்சு அவங்க சாப்பாடு எந்த குறையும் இல்லாமல் ஒரு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு பார்த்தாச்சு. இன்றைக்கி அவங்க வீட்டுக்கு போக சொல்லி அவங்கள வந்து கன்வின்ஸ் பண்ணி, அக்கா எங்கள் வீட்டுக்கு போங்க, வர்றதை பார்த்துக்குவோம் எதாக இருந்தாலும் ஓகேங்களா, உங்களுக்கு நான் ஃபுல் சப்போர்ட் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியாச்சு. அவங்களுக்கு மறைமுகமாக வந்து சில அட்வொகேட்லாம் சரி பண்ணி கொடுத்துருக்கோம். இது எதுக்கு நான் வீடியோவில் சொல்கிறேன்னா, நீங்கள் எதுவுமே பண்ணலை, நீங்கள் ஏன் விட்டு வந்தீங்க, யார் உங்களை விட்டு வர சொன்னது அப்படின்லாம் நீங்கள் கேள்வி கேட்பீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணி தான் நாங்கள் அனுப்பியிருக்கோம். அவங்களுக்கு வந்து நேற்றே சிக்கானே வந்து பேசினார்னு நினைக்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனை நீயோட நிப்பாட்டிக்குங்க. ஈக்குவலாக கொடுங்க. ஈக்குவாலிட்டி எல்லாத்துக்கும் முக்கியம். அதே மாதிரி நீங்கள் ரெண்டு வீட்டில் இருக்கீங்க, இங்கேயும் ஈக்குவலைஸ் பண்ணுங்கள், இங்கேயும் ஈக்குவலைஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இங்கே என்ன பண்ணுறீங்களோ அதே விஷயத்த ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பண்ணுங்கன்னா நான் ரெக்வஸ்ட்டாக கேட்குற விஷயம் அப்போ இருந்து இப்போ வரைக்கும். மற்றபடி உங்களுக்கு எனக்கு ஒரு வாக்கியத்தெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் அட்மின்னு வேலைக்கு வச்சுருக்கீங்க வைக்கல, I don't care. அதை பற்றி நான் ஃபீல் பண்ண போகிறதும் கிடையாது. செகண்ட் ஒன்று என்னென்னா, நீங்கள் பேசுகிறது என்ன தான் அடிபட்டாலும் மீசில் மண் ஓட்டாத மாதிரியே பேசுகிறது வந்து தவறான விஷயம் அக்கா. ரெண்டாவது வந்து ஒரு அக்கா தம்பின்ற ஒரு க உறவை வந்து கொச்சப்படுத்துறது எனக்கு பிடிக்கல. உங்களுக்கு வேணால் வந்து ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம். குற்றாலத்தில் நடந்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு ட்ராமா க்ரியேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணலாம், உங்களுக்கு அந்த தகுதி இருக்குது. நீங்கள் க்ரியேட் பண்ணலாம், என்ன வேணால் சொல்லலாம். அதை பற்றி நான் நான் யோசிக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் எனக்கு ஒரே ஒரு விஷயம் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. எனக்கு வந்து ஒரு அக்கா அப்படின்னா எனக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல நல்ல ஒரு அடுத்த அம்மா ஸ்டேஜில் பார்க்கக்கூடிய ஒரு உறவு. அப்படி நினைக்கிற என்னைய இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு தகுதியை கொடுத்தா தான் இவன் அடங்குவான் அப்படின்னா நான் அடங்கிறேன். எனக்கு அது வேணாம், சரியா? நீங்கள் என்னைய வந்து அந்த மாதிரி பட்டம் கட்டணும்னு நினைக்கிறீங்க, எனக்கு அது வேணாம். நான் எப்பயும் போல் நினச்சி போவேன். நான் பெண்களுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்குறேன், எப்படி பேசுவேன், எப்படி பழகுவேன்றது என்கிட்ட பேசுகிற என் சப்ஸ்கிரைபருக்கு தெரியும். ஏன்னா முக்கால்வாசி பேர் வந்து பெண்கள் தான் என்கிட்ட பேசுவாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். இன்னொருத்தவங்க வந்து என்கிட்ட ஒருத்தவங்க பேசுனாங்க, சர்க்குணம்னு சொல்லிட்டு. அவங்கள பதிவு பண்ணுறேன். அவங்க உண்மையான பேர் என்னன்னு தெரில, ஆனால் சர்க்குணம் நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அவங்க வந்து இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லியிருக்காங்க போல். பட் வந்து அவங்க தான் ஃபஸ்ட்டு என்கிட்ட பேசினாங்க. ஃபஸ்ட்டு எனக்கு அவங்க யாருன்னு தெரியாது. அதையும் நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ குற்றாலத்தில் நடந்தது என்ன, பெங்களூர் நடந்தது என்ன அப்படின்னு மக்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்தாலே போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் வந்து இது எனக்கு போதுமான வீடியோ கிடையாது. ரெண்டாவது, எனக்கு இன்றைக்கி சம்பளம் வரணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஸ்ட்ரைக்கு கொடுத்தது தவறான விஷயந்தான். ஏன்னா ஒரு சேனலை வந்து உருவாக்குறது எவ்வளோ கஷ்டமான விஷயம் அப்படின்னு நல்லாவே எனக்கு தெரியும். நான் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கக்கூடாது. அது அந்த இடத்துல லைட்டாக வந்து எனக்கு ரொம்ப எனக்கு வந்து ரெண்டாந்தேதி ஆயிடுச்சு, இஎம்ஐ டேட் வந்துருச்சு, சம்பள டேட் வந்துருச்சு, ரெண்டல் கொடுக்கணும், இந்த மாதிரி ப்ளா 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 நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு நான் வேலை பார்த்த காசு எனக்கு வேணும் அப்படின்றப்ப நான் உங்கள்ட்ட வந்து அடாவடியாக எனக்கு அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னு கேட்குறேன். நான் என்ன வேலை பார்த்தனோ எனக்கு வேலை பார்த்ததுக்கு சம்பளத்தை கொடுத்தா போதும் தான் நான் இது வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அதுவே நீங்கள் கொடுக்கறதுக்கு இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துறீங்கன்னா ஏன், என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஆ உங்களுக்கு காசு இல்லையா? ஆமாம், உங்களுக்கு காசு இல்லை, ஆனால் நகை வாங்குவீங்க. காசு இல்லை, ஆனால் உங்களுக்கு பீஸா பர்கர்லாம் ஆர்டரில் வரும். காசு இல்லை, காருக்கு டியூ கட்டுவீங்க. காசு இல்லை, வீடை வீடை இன்னொரு வீடு ஒத்திக்கை வாங்குவீங்க, இன்னொரு இடத்த வாங்குவீங்க. அதுக்கெலாம் உங்கள்கிட்ட காசு இல்லை. ஆனால் எனக்கு சம்பளம் கொடுக்க மட்டும் உங்களுக்கு கிட்ட காசு இல்லையா சொல்லுங்கள்? ம் அது தவறான விஷயம்.
உழைப்பவர்களுக்கு எப்பயுமே வந்து ஊதியத்தை நம்ம கொடுக்கணும். அதான் வந்து நல்ல விஷயம். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் எனக்கு கணக்கு பாருங்கள். என்னோட ஒரு ரூபா உங்களுக்கு வேணாம், உங்களோட ஒரு ரூபா எனக்கு வேணாம். ஓகேவா மக்களே? எனக்கு கணக்கு பார்த்துட்டு எனக்கு சம்பளத்தை கொடுத்தீங்கன்னா மட்டும் போதும். ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து இந்த இது அதுக்கெல்லாம் போனாங்க. எனக்கு வந்து வேறு நிறைய வேலை இருக்குங்க. நான் சம்பாதிக்கணும், நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணும், நிறைய பேர்த்து வந்து நான் வந்து சேனல் க்ரியேட் பண்ணணும். என் சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுறது எப்படி, இந்த மைண்டுக்குள்ளேயே என்னால் போகவே முடியல. ஃபஸ்ட்டு இதுலேருந்து நான் வெளியே வரணும்னு நினைக்கிறேன் மக்களே. ஆமாம், அதனால் வந்து இன்றைக்கி இன்னையோட வந்து இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணிவிட்டு sumi அக்காவையும் சரி பண்ணிவிட்டு ஸோ அவங்ககிட்டயும் போய் பேசணும். சேலரி இன்றைக்கி என்ன கொடுக்குறாங்கன்னு தெரியல. பட் அதையும் நம்ம கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணிவிட்டு இன்றைக்கி டோட்டலாக எல்லா வேலையும் முடிக்கணும்னு நினைக்கிறேன் மக்களே. அநேகமாக முடிச்சிடுவேன்னு நினைக்கிறேன். முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சீக்கிரமே வந்து கூடிய சீக்கிரம் ஒரு பத்து மணிக்குள்ளே ஒரு வீடியோ போடலான்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஷார்ட்ஸும் போடுவோம். ஓகேவா? போட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அக்கா எங்கே இருக்காங்க அப்படின்னா அந்த ட்ராவல் இருக்காங்க. வந்தோடனே பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே போய் பிக்கப் பண்ணிவிட்டு வீட்டில் விடணும். ஏன்னா அது என்னோட முக்கியமான கடமை. ஏன்னா நம்ம அதையும் பண்ணலைன்னா நம்ம மக்கள் நம்மளை நம்ப மாட்டாங்க. ஏன்னா இவன் ஏதோ பண்ணுறான், நாடகம் பண்ணுறான் அப்படின்னு நினைப்பாங்க. லைவில் வந்து நிறையா பேர் சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப நன்றி. இனிமேல் வந்து என் லைவ் வருவீங்களா மாட்டீங்களான்னு தெரியல. ஏன்னா ஒரு கான்ட்ரவர்சியான இதுக்குள்ளே தானே நீங்கள் இருக்கீங்க அப்படின்றப்ப எனக்கு தெரியலை. இருந்தாலும் நான் லைவ் வருவேன் மக்களே. நான் டெய்லி லைவ் வருவேன், டெய்லி வீடியோ போடுவேன். என்னால் முடிஞ்ச உதவியை பண்ணலான்னு நான் நினைக்கிறேன் எல்லாத்துக்கும். அதனால் வந்து என்னை புறக்கணிக்கிறவங்க புறக்கணிச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரெண்டாவது surya அக்காவை பொறுத்தளவுக்கு ஒரு ஈகோ அப்படின்னு டச் பண்ண வச்சுக்கோங்களேன், அது எவ்வளோ எக்ஸ்ட்ரீமுக்கு போனாலும் விட மாட்டாங்க. எனக்கு நல்லாவே தெரியும். இப்போ என்னை ஏதோ பண்ணுறேன், ஏதோ பண்ணி வச்சிருவேன், அவங்களுக்கு தெரியும் என்னென்ன பண்ணுவாங்கன்னு. ஏன்னா எப்போ இவங்க கூட பழகும் போதே என்னைக்காச்சும் ஒரு நாள் இப்படி வந்து நான் நிற்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எனக்கு தெரியாதா? எனக்கு சென்ஸ் இல்லையா சொல்லுங்கள்? நான் எங்கே என்ன பண்ணுறேன், யாருக்கு என்ன உதவி பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவங்க கூட எதுக்கு இருக்கேன், இவங்க கூட இருந்தால் என்ன பிரச்சனை வரும், என்ன பிரச்சனை வந்தால் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாமலா இருக்க போகிறேன் சொல்லுங்கள். அதனால் சீரியஸ்லி வந்து நீங்கள் எனக்கு பண்ண வேண்டியதை என் சம்பளத்தை உரிமையாக கேட்குறேன், நீங்கள் கொடுத்துருங்க. நன்றி, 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 வணக்கம். Thank you so much. உங்களுக்கு இப்போ இந்த இதை வந்து கிளியர் பண்ணி விட்றேன். ஓகே, ஸ்ட்ரைக்கை. Okay, thank you, bye.